மாத்து, இந்த ரெண்டு பேரும் மோடு மாத்து.
அது எப்படி மாற்றுறது?
மாத்துறாரு, வெயிட் பண்ணு.
எங்கடா இருக்கு?
நான் உள்ள கூப்பிடுறேன், வெயிட் பண்ணு.
சரி வா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம BGMI தான் கண்டினியூ பண்ண போகிறோம். ஓகே, போட்டியா மேப்பை? சரி. டேய் டேய் நுசாவே வைடா, நுசா வைடா. டேய் கேட்குதா?
இப்பதான்டா டவுன்லோட் ஆயினுது நுசா.
பரவாயில்ல, 97 MB தான், டவுன்லோட் பண்ணு.
ஒரு
நான் தான் சொன்னேனே, அந்த மேப்பு தான் நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குன்னு. இல்லைனா கீழே விக்கெண்டின்னு ஒன்று இருக்குது, அதுவும் நல்லா தான் இருக்கும்.
இதெல்லாம் 145 MB.
எது கீழேயா?
எஸ்.
ஏண்டா உன்ட்ட தான் வைஃபை இருக்குல்ல, என்ன கேடு? நானே ரீசார்ஜ் பண்ணுற நெட்டை வச்சு தான் டவுன்லோட் பண்ணேன்.
போடு.
என்னது? இன்னும் டவுன்லோட் ஆயிடுச்சா இல்லையா? போடு. என்ன இவ்வளோ நேரம் லோடிங் ஆகுது? யோ கேட்குதா?
ஐயோ, அதெல்லாம் டைம் ஆகும், எதோ போயிட்டு வரோம்.
யோ 140 MB தான்டா. யோ விக்கெட்டி மேப்பை டவுன்லோட் பண்ணுறா. கேட்குதா இல்லையா? ஐயோ, நான் தான் விளையாண்ட மேப் வேணான்னு சொல்லிட்டு கேன்சல் கொடுத்துட்டு இருக்கேன், திருப்பி திருப்பி ப்ளே கொடுத்துட்டு இருக்க பத்தி நீ. ஓகே. பா, பலகட்ட போராட்டங்களுக்கு பின் லோடிங் ஆயிடுச்சு.
இது என்ன லோடுக்குள்ளே ஒரு லோடா? இதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுமோ?
This game set in a virtual world and does not represent real life. Please play in moderation, take frequent breaks, and play responsibly.
எங்கே இறங்கலாம்? இங்கே இறங்கிப்போம், நடுவில் கரெக்டாக இருக்கும். இறங்கியா? வாண்டோ 31 பேர் தான் இருக்காங்களா? ஐயோ, விழுந்தோடனே சுட ஆரம்பிக்கிறானுங்க. பட்டு பட்டுன்னு போய் லூட் எடுக்கணும். வா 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 வா. முடிச்சு விட்டானுங்க. ஏன்டா நிம்மதியாக ஒரு கன்னை கூட எடுக்க விட மாட்டேங்கிறீங்களடா பாவீங்களா? லூட்டே எடுக்கல, அதுக்குள்ளே முடிச்சு விட்டானுங்க. ம் எங்கே போய் குதிக்கலாம்? எங்கேயாச்சும் மூலையில குதிப்போம். யாரை விடாதாங்க, எல்லாத்துக்குமே வந்துருக்கலாம். நீ மாட்டிக்கிட்டியா? ம் ம் கையில் ஏதாவது கன்று இருக்கா? ஆ, ஒரு கன்று இருக்குது. இதை வச்சு கொஞ்சம் சமாளிக்கலாம். லூட் எடுக்கிறதுக்கு ஒரு இடம் வேணுமே. எங்கே பாரு, இங்கே என்ன இருக்குது? சரி, இங்கே தானே பார்த்தேன். ஆ, ஏய் எதிரியா இவன்? இல்லை, நம்ம டீம் ஆள் தான். சைக்கிள் கேப்பை கண்ணை பிடிக்கிறான் பார்த்தியா? போடாங்க. சரி, வேடி பார்க்கலாம். ஏய், எங்கேருந்துடா சொல்கிறீங்க? இருங்கடா, இங்கே எவனோ ஒருத்தன் ஓடினா மாதிரி இருந்தது. சரி, நம்ம கண்ணில் மாட்டல இப்போதைக்கு. ஆ, அங்கே ஒருத்தன் சுட்டுட்டு இருக்கான்.
எவனோ ஒருத்தன் சண்டை போட்டான். ஆ ச்சே. ஏன்டா அவன் இவ்வளோ பர்ஃபெக்ட் சொல்றது? ஒன்றும் நொட்டப்படவில்லை. பார்த்து விளையாடியா, நீ ஒருத்தன் தான் இருக்க. இப்போதைக்கு எவனும் வரல. என்னையா பம்பிக்கிட்டு இருக்க? இங்கே ஏ அவன் உனக்கு முன்னாடி ஒருத்தன் இருக்கான் பாரு. சுடு சுடு, போடு போடு, அவனை போடு போடு போடு, விடாத. நல்ல வேலை. இப்போ போ, அடிச்சு விட்ற அவனை. ஏய் ஏடா. ஆ அவ்வளோதான், சூப்பர். இன்னும் கொஞ்சம். 20 பேர் காலி பண்ணுவோம், 19 பேர் காலி பண்ணோம். எங்கே இருக்கான்? எங்கேயோ சுடுற சவுண்டு கேட்குது. ஏய் ஏய் ஏய், நீ எப்படா செத்த? தோற்று விட்டோம். Okay, bye bye.